இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு அவல் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா 2 முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாத அளவுக்கு இது மாதிரி ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு தயிர், ஒரு கப் அவல் எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அதிக புளிப்பில்லாத தயிராக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவல் தயிர்லேயே நல்லா ஊறி சாஃப்டாகட்டும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா தயிர் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துட்டு மூடி வைங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஊறின பிறகு திறந்து பார்த்துக்கலாம். அவல் தயிர் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா சாஃப்டாகவும் திக்காகவும் எடுத்து பாருங்கள். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இதை மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கப் அவல் எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்த மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழிச்சு விட்டு சேர்த்துக்கங்க. தண்ணிலாம் அலசி ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காகவே வழிச்சு விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது அவலில் இருக்க ஈரத்தை எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்து கலந்ததுமே நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருங்க. நல்லா இது மாதிரி ஸ்பூனால் நல்லா அடித்து விட்டு கலந்துக்கங்க. அப்போ தான் கட்டிகள்லாம் இல்லாமல் அரிசி மாவும் உப்பும் நல்லா ஈவனாக எல்லா இடமும் நல்லா கலந்து மாவு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கலாம். இதில் வெங்காயம், சோடா உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. சிம்பிளாக இதை மட்டும் சேர்த்து செஞ்சிங்கனாலே நல்லா சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன போண்டாவாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கங்க. கையை தண்ணியில் நனைச்சிட்டு இது மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வரும், கையிலே ஒட்டி பிடிக்காமல். இது மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ சின்ன சின்னதாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லைங்க. இது மாதிரி கொஞ்சமான எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எட்ட எட்ட எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்து 30 செகண்ட் ஆனதும் ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஒரு சைடு செவந்திருக்கு. இது மாதிரி திருப்பி விட்டு இன்னொரு சைடும் செவந்து பொன்னிறமானதும் எடுத்துடலாம். நல்ல கிறிஸ்பியாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஈவினிங் டீ காஃபியோட சுட சுட இது மாதிரி செஞ்சு கொடுங்க. தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக செவந்து வந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதமுள்ளதையும் இது மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. இந்த மழைக்கு சூடாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.